சரி, வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். கோடி ரோட்ஸும் ஜான்சனாவும் ஃபேஸ் டு ஃபேஸ் பேசிட்டாங்க. இப்படிலாம் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. சரி, அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது தமிழில் பார்க்கலாம். ஜான்சனா ரசிகர்களுக்கு ஜான்சனா எப்படி பேசுனது சோகமான விஷயந்தான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணும்போது அதிகமான ரெஸ்லிங் ஃபேன்ஸுக்கு இந்த வீடியோ ரெக்கமெண்ட் ஆகும். ஜான்சனா பார்த்தீங்கன்னா அரங்கத்துக்கு வரும்போதே ஃபேன்ஸ்லாம் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஷேர் பண்ணுறாங்க. சரி, அதுக்கப்புறமா அவங்க வந்து என்ன பேசுகிறாங்க அப்படின்னு கேட்கும்போது ஃபக்கியோ சீனா, ஃபக்கியோ சீனா, ஃபக்கியோ சீனா. ஸோ இந்த ஃபக் அப்படிங்கிற அர்த்தம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது ஒரு மோசமான ஒரு கெட்ட வார்த்தை, ஊ வச்சு ஆரம்பிப்போம். ஸோ அதை வச்சு தான் ஜான்சனாவை எல்லாருமே பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊற்றுறாங்க. எப்பா எப்படி பெஸ்ட்டாக ஒரு பேபி விசஸில் அவங்க எல்லாருமே ஃபக் ஃபக் ஃபக்குன்னு கத்துறாங்க. ஜான்சனா சொல்கிறாரு, என்னை சுற்றி இங்கே நிறைய நல்லவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்தேன். நான் எதுக்கு இப்படி பண்ணேன், ஏன் இப்படி பண்ணேன், ஜான்சனா நம்ம ஜான்சனா தானே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்கன்னு நினச்சி வந்தேன். ஆனால் நீங்கள் யாருமே நல்லவங்க இல்லை, நீங்கள் எல்லாருமே முட்டாள்னு தெரியுது. ஃபக்கு, இங்கே நிறைய குழந்தைகள் இருக்கிறாங்க, ஆனாலும் நீங்கள் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறீங்கல்ல. சரி ஓகே, 25 வருஷமாக நான் வந்து ஒரு தவறான உறவை மேற்கொண்டிருக்கிறேன். அது உங்கள் மேலே அன்பை தெளித்தது. நான் 25 வருஷமாக உங்கள் மேலே ஒரு பாசமாகவும் நல்லவனாகவும் இருந்ததை கேட்ட உடனே நீங்கள் எல்லாருமே என்ன வந்து ஒரு கேவலமான ஒரு ஆளை நினச்சிட்டிங்களா? ஆமாம், நான் இந்த இடத்துல வந்து ஒரு கெட்டவனாக தான் வந்திருக்கிறேன். போதுமா உங்களுக்கு? நான் நிறைய ஜெயிச்சிட்டேன், என் வாழ்க்கையில் என்னெல்லாமோ பண்ணிட்டேன், அப்போவும் நீங்கள் என்னை வெறுத்தீங்க. இந்த சக்கியோ சீனா ஃபக்கியோ சீனா இந்த வார்த்தையெல்லாம் முன்னாடியே நான் கேட்டிருக்கிறேன். சீனா சாக் அப்படின்னு எத்தனை பேர் என்னை கத்தி கூச்சல் விட்டுருக்கீங்க, அப்பவும் கூட நான் உங்களை வெறுக்கலையே. இந்த 20 வருஷமாக உங்களை நெஞ்சுக்குள்ளே தூக்கி போட்டு கொண்டாடினே. நான் போன தடவை செஞ்ச விஷயம் பல பேருக்கு கெட்டது. ஜான்சனா வந்து கெட்டவனாக மாறிட்டான், ஜான்சனா இதுக்கப்புறம் கெட்டது தான், ஜான்சனாவே ஒரு கெட்டவன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறீங்க. நான் உங்கள் எல்லாருக்குமே ஒன்று சொல்கிறேன், நான் ஒரு பேபி ஃபேஸ் ரெசலர் இல்லை, அதே மாதிரி நான் ஒரு ஃபேஸ் ஹீல் ரெசலரும் இல்லை. அதாவது என்ன சொல்கிறாருன்னா, நான் நல்லவனும் இல்லை, நான் ஒரு கெட்டவனும் இல்லை, I am the human being. நான் ஒரு மனுஷையா. ஒரு மனுஷனுடைய கடைசி காலத்தில் இப்படி ஒரு ஆஃபரை தரும்போது நீ ஏற்றுக்காமல் இருப்பியா? நீ ஏற்றுக்காமல் இருப்பீங்களா? அந்த ஆஃபரை யாராவது ஏற்றுக்காமல் இருப்பாங்களா? என்னுடைய லாஸ்ட் இயர், நான் இந்த 2025ஓட ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த 2025 என்கிட்ட இப்படி ஒரு ஆஃபர் கிடைக்கும் போது நான் எப்படி மறுப்பேன்? நான் இதுக்கப்புறம் சண்டையாக போட போகிறேன்? ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி என் கனவை நிறைவேற்றுறதுக்காக நான் அதை ஏற்றுக்கிட்டேன். நல்லா கற்றுங்க கற்றுங்க கற்றுங்கடா, எல்லாம் கற்றுங்க.
உங்கள் மேலே ஒரு அன்பை வச்சதுக்கு நீங்கள் இப்படி என் நெஞ்சிலேயே குத்துறீங்கல்ல. ஓகே ஓகே, நல்லா கற்றுங்க. நான் போன தடவை இங்கே வரும்போது மக்கள் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு நினச்சேன். அதே எண்ணத்தோட வந்தது தப்பு தான். நான் என்ன பண்ணணும் உங்ககிட்ட? நான் வந்து ஒரு நல்லவனாக இருக்கணுமா? ஆனால் நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்லவனாக தான் இருக்கேன். என் மனசுக்கு நல்லவனாக இருக்கேன், என் உள்ளத்துக்கு நான் நல்லவனாக இருக்கிறேன். நான் பண்ணது என்னை பொறுத்த வரைக்கும் சரிதான்ப்பா. நான் இன்றைக்கி கோடி ரோட்ஸ் அட்டாக் பண்ணது ஒரு கெட்டவன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. என் மனசுபடி நான் நல்லது தான் பண்ணியிருக்கேன். உங்களில் யாருக்காவது இப்படி ஒரு ஆஃபர் கொடுத்து நீங்கள் வேண்டான்னு சொல்லுவீங்களா? மாட்டீங்கல்ல. ஆனால் நான் செஞ்சால் மட்டும் தப்பு, நீங்கள் செஞ்சால் தப்பு இல்லை. நான் நல்லவனாக இருக்கும்போதும் நீங்கள் சீனா சக்ஸுன்னு தான் சொன்னீங்க, இப்போவும் சீனா சக்குன்னு தான் சொல்கிறீங்க. இதில் எனக்கு ஒரு பெரிய வித்தியாசம் எதுவுமே தெரியலை. நீங்கள் 15 வருஷமாக ஒருத்தரை ஜோக்கர் ஆக்கி வச்சுருக்கிறீங்க. அந்த ஜோக்கர் பேர் என்ன தெரியுமா? John Cena. ஆமாம், 15 வருஷமாக நீங்கள் ஒரு ஜோக்கர் ஆக்கி வச்சுருக்கிறீங்க. ஏன்னா நான் அந்த ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியை விட்டு போய் அத்தனை வருஷம் ஆச்சு. அப்பப்போ தலையை காட்டுவேன். நான் தொடர்ந்து தோல்விகளை மட்டும்தானே சந்திச்சிட்டு இருந்தேன். என்னை பார்க்கும்போதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் ஜோக்கர் மாதிரி தெரிஞ்சதில்ல. John Cena is joker, joker வந்துட்டான், தோத்துட்டு போக போகிறான். ஏன் எனக்கு பின்னாடி ஒரு ஸ்ட்ராங்கான ஆள் இல்லைன்னு தானே. இப்போ கத்துங்க ஃபேன்ஸ். நீங்கள் 25 வருஷமாக ஒரு கேவலமான ஒருத்தனை பார்த்துட்டு இருந்திருக்கீங்க. அது நான் தான். என்ன நானே சொல்கிறத பெருமை தான் படுறேன். ஏன் தெரியுமா? உங்களை நேசித்தேன்ல. உங்களை எதுக்கு நான் நேசித்தேன்? இந்த அளவுக்கு ஒரு கேவலமான மக்களை நேசித்தேனே. நீங்கள் எல்லாருமே என்ன ஃபக்குன்னு சொல்லுங்கடா, சக்குன்னு சொல்லுங்கள், என்ன வேணால் சொல்லுங்கள். உங்களை நேசித்ததுக்கு நீங்கள் எல்லாருமே நெஞ்சில் குத்துறீங்கல்ல, என்ன வேணால் சொல்லுங்கடா, என்ன வேணால் சொல்லுங்கள். நான் இப்போ இந்த தடவை இங்கே கெட்டவன் ஆயிருக்கேனே, அது ஒன்றே ஒன்றுக்கு தான். நான் லாஸ் ஆகணும், தோற்று போகணும்னு இல்லை. அந்த வின், அந்த win after win after win. அதாவது என்ன சொல்கிறாருன்னா, நான் வெற்றி பெறணும், வெற்றி பெற்றதுக்கப்புறமும் வெற்றி பெறணும், வெற்றி பெற்றதுக்கப்புறம் வெற்றி பெறணும், வெற்றி பெற்றதுக்கப்புறம் வெற்றி பெறணும். அதுக்காக தான் நீங்கள் பண்ணாத அதே விஷயத்தை இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே விரும்பலை. அதாவது நீங்கள் எல்லாருமே நான் இங்கே வரும்போது என்னை நேசிப்பீங்க, நீங்கள் எல்லாருமே வந்து என்னை ஏற்றுக்குவீங்க, ஜான்சனா என்ன எதுக்காக பண்ணா அப்படின்னு நினச்சிப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் தப்பு. ஏன்டா நீங்கள் எதுக்குடா என்னுடைய டிஷர்ட்டை போட்டுட்டு வந்திருக்கிறீங்க?
இந்த ரெட் கலர் டிஷர்ட்டை போட்டுட்டு இங்கே மக்கள் நிறைய பேர் நபர் ஃப்ரண்ட் ரோவில் ஒருத்தன் உட்காந்துருக்கான், பேக் ரோவில் ஒருத்தன், சுற்றி எனக்கு தெரிஞ்சு ஒரு 200-300 பேர் இருப்பீங்களா நீங்கள் எல்லாருமே என் டிஷர்ட்டை போட்டுட்டு. நீங்கள் எதுக்குடா அப்படி போட்டுட்டு வந்தீங்க? என்னை வெறுக்கிறீங்க, என்னை பூ பண்ணுறீங்க, என்னை ஃபக்குன்னு சொல்கிறீங்க, சக்குன்னு சொல்கிறீங்க. நான் பாரு முன்னாடி ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கான், சின்ன பையன். அந்த பையனுக்கு என்ன தெரியும்? நீங்கள் சொல்கிறத கேட்டானோ என்னை வெறுக்கான். டேய், நீ என்னை வெறுக்கிறியா? வெறு, நல்லா வெறுத்துக்க, என்னை எவ்வளோ வேணாலும் வெறுத்துக்கோங்க. அதுக்காக நான் அஞ்ச போகிறதில்ல, பயப்பட போகிறது கிடையாது. ஏன்னா நீங்கள் எல்லாருமே ஒரு லூசர்ஸ், ஒரு ஏமாளியைத்தான் தலைவனாக ஏற்றுக்குவீங்க. ஒரு பயந்தாங்கோலியை, ஒரு அழுமூஞ்சித்தனமான ஒருத்தனை. நான் இத்தனை வருஷமாக உங்கள் முன்னாடி நின்றனே ஒரு கேவலமான ஒருத்தனா, அப்படிப்பட்ட கேவலமான ஒருத்தனை தான் நீங்கள் hero is the best man அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்குவீங்க. என்ன மாதிரி ஒரு சக மனுஷனை நீங்கள் யாருமே ஏற்றுக்க மாட்டீங்களே, அது நிஜமான விஷயம் தானே. உங்கள் எல்லாரையுமே நான் வெறுக்கிறேன், ஜான் சீனா உங்கள் எல்லாரையுமே வெறுக்கிறேன், உங்கள் யாரையுமே எனக்கு பிடிக்கலை, உங்கள் ஒருத்தரும் எனக்கு பிடிக்கலை, நான் உங்கள் எல்லாரையுமே நான் வெறுக்கிறேன் அப்படின்னு ஜான்சனா பேசிகிட்டு இருக்காரு. பல ஃபேன்ஸ் அப்படியே ஷாக்கிங்காக பார்க்குறாங்க. ஃப்ரண்ட் ரோலில் இருக்கிற ஆடியன்ஸ்லாம் ஜான்சனாவை பார்த்து என்ன ஜான்சனா நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜான்சனாவை பார்த்து கோவப்படுறாங்க, ஏன் இப்படி ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஓகே காய்ஸ், இதெல்லாம் நடந்து முடியா இப்போ வந்து யாருடைய நேரம்? அமெரிக்கன் நைட் மேயர் கோடி ரோட்ஸோடைய நேரம். வரும்போதே ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓ Cody Rhodes, oh Cody Rhodes, oh Cody Rhodes அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடி குதூகலப்படுத்துகிறாங்க. ஜான்சனாவை இந்த மாதிரி குதூகலப்படுத்துவாங்கன்னு பார்த்தா கோடி ரோட்ஸை வந்து பயங்கரமாக பார்த்தீங்கன்னா கூடிய பயங்கரமாக அவரை வந்து மக்கள் எல்லாருமே ஏற்றுக்கிறாங்க. அண்ட் கோடி ரோட்ஸும் ஜான்சனாவை பார்க்குறாரு. பார்க்கும்போது ஜான்சனா பார்க்குன்னு சொல்கிறாங்க, கோடி ரோட்ஸை பற்றி ஹீரோ மாதிரி பேசுகிறாங்க. இப்போது ஜான்சனாவை பற்றி கேட்காரு, ஜான் நீ சொன்ன 25 வருஷமாக இந்த மக்கள் எல்லாருமே மோசமாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு, இந்த 25 வருஷமாக உன்னை இந்த நிலைமையில ஏற்று வச்சது இந்த மக்கள் தானே. இந்த மக்களை பற்றி நீ இவ்வளோ பேசுனியே, இந்த மக்கள் இல்லைன்னா நீ உண்டா ஜான்சனா? கிடையாதுல்ல. நீ எதுக்கு இப்படி மாறின? நான் கேட்குறது என்னதுன்னா, நீ சொன்ன மாதிரி நான் ஒரு மனுஷன்தான், எனக்கு இப்படி ஒரு ஆஃபர் கிடைக்கும் போது நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னா நீ ஏன் முன்னாடியே ஏற்றுக்கலை? அதுக்கு ஜான்சனா பதிலளிக்க வராரு. நான் என்ன சொல்கிறேன்னு கேளு அப்படின்னு சொல்லும்போது கோடி ரோட் சொல்கிறாரு, போதும், எனாஃப், நீ பேசாத, நீ பேசுகிறது எல்லாருமே நாங்கள் கேட்டுட்டோம், இதுக்கு முன்னாடி அப்புறம் கேட்கறதுக்கு எதுவுமே இல்லை, நீ பேசாத ஜான், பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே உன் மேலே அளவு கட்டின அன்பும் அளவுக்கு அதிகமான பாசமும் வச்சதுக்கு நீ அவங்கள ஏமாத்திட்ட.
நீ ஒரு கேவலமானவன், நீ ஒரு சோழ வித்தவன். ஆத்துமாயை எவனாவது விற்பானா? என்கிட்ட வந்து கேட்கும் போது நான் ஏற்றுக்கிட்டேனா? நீ ஒத்துக்கிட்ட. கேவலம் உன்னுடைய ஃபைனல் இயர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. உன் கடைசி காலத்தை இந்த மக்கள் நல்லா வச்சுக்கலையா? ஜான், 25 வருஷமாக நீ ஒரு நல்ல பாதையில் தான் போயிட்டு இருந்த. நீ சொன்ன மாதிரி தவறான பாதை இல்லை. செகண்ட் ஒரு விஷயம், இந்த மக்கள் யாரும் முட்டாள் கிடையாது, எல்லாருமே ஒரு பாசக்காரனுங்க. உன் மேலே பாசத்தை வச்சானுங்கல்ல, அதுக்கு நீ பண்ண தெரியுமா ஒரு துரோகம், அதுதான் முட்டாள்தனம். மக்கள் பண்ணது முட்டாள்தனம் இல்லை, நீ பண்ணது தான் முட்டாள்தனம். நான் இந்த இடத்த விட்டு போகணும் அப்படின்னு நீ நினைக்கிற ஜான், ஆனால் இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே என்ன பிடிச்சிருக்குது, கோடி ரோட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜான், இந்த டிஷர்ட்டில் ஒருத்தன் இருக்கிறானே, அது யார் தெரியுமா? ஓ ஜான், இது நீதானா? நம்பவே முடியலையப்பா. நீ கேட்டியே, இங்கே இருக்கிற மக்கள்லாம் அவன் டிஷர்ட்டை போட்டுருக்குறாங்க, அவங்க ரியல் ஜான்சனா ஃபேன். நீ ஜான்சனாவே இல்லை ஃபஸ்ட்டு. அவங்க ஜான்சனாவுக்காக அந்த டிஷர்ட்டை போட்டுட்டு என் ஹீரோவை பார்க்கணும், my section லீடரை பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஜான் நீ கிடையாது, நீ ஜான்சனாவே கிடையாது. என் முன்னாடி நீ ஒரு அழுகி போனமாட்டு தான் இருக்க. ஏன்னா உன் சோலை வித்துட்டியே. என் முன்னாடி அப்படிப்பட்ட ஒருத்தன் தான் நிற்கிறான். அப்படிப்பட்டவங்ககிட்ட நான் எப்போவுமே பேச மாட்டேன், எப்பவும் பேச மாட்டேன் ஜான், இந்த இடத்த விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மைக்கை கீழே போட்டுட்டு போகிறாரு. ஸோ ஜான்சனாவும் அப்படியே ரசிகர்களை பார்க்குறாரு. ரசிகர்கள் மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஜான்சனாவை பார்த்து ஒரு பாட்டு பாடுறாங்க. நானா நானா நா நானா நானா நா ஹே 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 குட் பாய் அப்படின்னு, அதாவது நீ வந்தது போதும், இந்த இடத்த விட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஜான்சனா பார்க்காரு, கோடி ரோட்ஸு கொடுத்தா வர ஏற்ப எனக்கு கொடுக்க மாட்டீங்க, ராக்க கூட சேர்ந்துட்டோம்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பார்த்தீங்கன்னா it's last time அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக அந்த இடத்த விட்டு போயிட்டார். ஜான்சனா இப்படி பேசுவாருன்னு எதிர்பார்க்கல, ஜான்சனாக்கு இப்படி எதிர்ப்பு வரும்னு சொல்லிட்டோம் நாம் யாரும் எதிர்பார்க்கல. எதிர்பாராத விஷயங்கள் இன்னைக்கு நிறைய நடந்திருக்குது.